வாகனங்களை பறிமுதல் செய்யக்கூடிய நிதி நிறுவனங்களுக்கு சாட்டையடி கொடுப்பது போன்ற ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. நீங்க ஒரு 2 முறை 3 முறை நீங்கள் EMI செலுத்த தவறிவிட்டீர்கள் என்றால் நிதி நிறுவனங்கள், கடன் கொடுத்த வங்கிகள் உங்களை பாடாப்படுத்திடுவாங்க. எங்கேயாவது வண்டியை நீங்கள் நிறுத்தியிருந்தீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கே தெரியாமல் வண்டியை திருடிட்டு போயிடுவாங்க. நீதிபதி ராஜீவ் ரஞ்சன் பிரசாத் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். கடன் தொகையை செலுத்தாத வாகனங்களை பறிமுதல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி பறிமுதல் செய்வது என்பது. தினபூமி நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் மு.க. வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. நாம் தொடர்ந்து சட்டம் தொடர்பாக சாதாரண சாமானிய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசியமான சில காணொளிகளை, சட்டம் குறித்த காணொளிகளை தொடர்ந்து பதிவேற்றி வருகிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகக்கூடிய விஷயம் வாகனங்களை பறிமுதல் செய்யக்கூடிய நிதி நிறுவனங்களுக்கு சாட்டையடி கொடுப்பது போன்ற ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. ஒரு மாதமாகிறது. அந்த தீர்ப்பு குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொளி. அது என்ன தீர்ப்பு, எந்த நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி EMI சம்பந்தமாக சில விஷயங்களை நம்ம அதனுடைய நிதி நிறுவனங்கள், வங்கிகள் எப்படியெல்லாம் நம்மளை சாமானியர்களை பாடப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத லைட்டாக தெரிஞ்சுக்கிடுவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா EMI இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மனிதர்களை EMI ஆட்டி படைத்து வருகிறது. எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும், நீங்கள் இடம் வாங்கணும்னாலும் சரி, வீடு வாங்கணும்னாலும் சரி, காரு வாங்கணும்னாலும் சரி, பைக்கு வாங்கணும்னாலும் சரி, மொபைல் வாங்கணும்னாலும் சரி, இல்லை வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி உள்ளிட்ட ஏசி உள்ளிட்ட எந்த பொருட்கள் வாங்க வேணும்னாலும் சரி, இப்போதைக்கு இஎம்ஐங்கிற தவணை முறையில் கடன் கொடுத்து பொருள்களை எடுத்து செல்லக்கூடிய நடைமுறை இன்றைக்கு பரவலாக வளர்ந்து விட்டது. அப்போ இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலத்துக்கான EMI நீங்கள் கட்ட தவறலைன்னா அந்த நிதி நிறுவனங்களோ வங்கிகளோ உடனடியாக அந்த நிலத்தை வேலி போட்டு எடுக்க முடியாது. அதே மாதிரி வீடு நீங்கள் இஎம்ஐயில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்ச நாள் நீங்கள் பணத்தை கட்டலை, ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் பணம் கட்டலைனாக்கா உடனடியாக வீட்டை அவங்க பறிமுதல் செய்கிறதில்லை. அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், நீங்கள் பொருள் அந்த மாத தவணைக்கு நீங்கள் திருப்ப செலுத்தலை அப்படின்னு சொன்னாக்கா உடனே அவங்க அந்த பொருட்களெல்லாம் அள்ளிட்டு போகிறதில்ல. ஆனால் காரோ பைக்கோ அல்லது கமர்ஷியல் வெஹிக்கிள் சொல்லக்கூடிய கனரக வாகனங்கள், லாரி, டாடா ஏஸ் உள்ளிட்ட வாகனங்கள் நீங்கள் ஒரு 2 முறை 3 முறை நீங்கள் EMI செலுத்த தவறி விட்டீர்கள் என்றால் நிதி நிறுவனங்கள், அந்த வங்கிகள், கடன் கொடுத்த வங்கிகள் உங்களை பாடாப்படுத்திடுவாங்க. ஒரு மாதம் நீங்கள் தவணை செலுத்த தவறிட்டாலே உங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த வேலையும் உருப்படியாக பார்க்க முடியாது. 2 மாதம்னாலும் அதை விட இன்னும் தீவிரமாகும். 3வது மாதம் சொல்லும்போது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு கூட போயிட்டுருக்கலாம், அல்லது குழந்தைகளை இறக்கி கூட பள்ளிக்கு போயிட்டுருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு அவசர பணியாக கூட போயிருக்கலாம். எங்கேயாவது வண்டியை நீங்கள் நிறுத்தியிருந்தீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கே தெரியாமல் ஒரு அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கக்கூடிய சாவியை வச்சு வண்டியை திருடிட்டு போயிடுவாங்க. ஏன் திருடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறேன்னாக்கா, ஒரு உரிமையாளருக்கு தெரியாமல் ஒரு பொருள் எடுக்கிறதுங்கிறது திருட்டு. அப்போ அதை திருடிட்டு போயிடுறாங்க. இந்த நடைமுறையை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு முன்பணத்தை செலுத்தி டியூ கட்டிகிட்டே வருவீங்க, EMI கட்டிகிட்டே வருவீங்க. ஆரம்பத்தில் தொடக்க காலத்தில் உள்ள ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 36 மாதங்கள் அல்லது 24 மாதங்கள் இப்படி தான் நம்ம EMI போடுவோம் வாகனங்களுக்கெல்லாம். இதில் நீங்கள் 24 மாதங்களுக்கு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு 10-12 மாதங்களுக்கு முன்னாடி நீங்கள் கட்ட தவறும் போது உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி பேசி நைஸாக பேசி கட்ட சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 15, 18, 20ன்னு நீங்கள் EMI வந்து கடந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் கட்ட தவறுனாலும் வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ பெரும்பகுதி நீங்கள் ஏற்கனவே முன்தொகை செலுத்தி பிறகு இஎம்ஐயும் பாதிக்கு மேலே செலுத்தி நிறைவு செய்யக்கூடிய நேரம் நெருங்கி வரும்போது அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க நிதி நிறுவனங்கள். நீங்கள் தூக்கிட்டு போனதுக்கு அப்புறமா நீங்கள் உடனடியாக அந்த நிலுவைத் தொகையை வந்து எங்கேயாவது ரெடி பண்ணி கடனை உடனே வாங்கி அதை கட்டி திருப்பலாம்னு போவீங்க. அவன் என்ன சொல்லுவான், நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டோம்னாக்கா நீங்கள் அடுத்த வண்டி வேணும்னா நீங்கள் முழு தொகையும், அதாவது இனிமேல் கட்ட வேண்டிய EMI தொகையும் சேர்த்து கட்டினா தான் நாங்கள் வண்டியை கொடுப்போம்ன்றாங்க. அப்போ நீங்கள் இனிமேல் கட்ட வேண்டிய EMI தொகைக்கான பணத்தையும் நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணணும். இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனால் கூட ஒரு நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பிட்டு, ஃபார்மாலிட்டிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டு ஏலத்துக்கு விட்டாச்சுன்றான். இப்படி ஒருவேளை நீங்கள் இனிமேல் கட்ட வேண்டிய இஎம்ஐயை கூட நீங்கள் ஃப்ரீ க்ளோஸ் பண்ணீங்கன்னா கூட அதுக்கு எதுவும் உங்களுக்கு கன்சிடர் பண்ணி எதுவும் இது குறைக்க மாட்டாங்க. தொகையை செலுத்த வேண்டிய தொகையிலேருந்து எதுவும் குறைக்க மாட்டாங்க. இப்படி அந்த EMI சம்பந்தமாக நிதி நிறுவனங்கள், வங்கிகள் வந்து குறிப்பாக அந்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து இந்த மாதிரியான நடைமுறைகளை வந்து பின்பற்றுவதில்லை. சில தனியார் வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் இந்த வாகன கடன்களுக்கான கொடுக்கக்கூடிய நிதி நிறுவனங்களும் தான் இது மாதிரியான வேலைகளை அதிகமாக செய்து வருகிறார்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வண்டியை ரெக்கவரி எடுப்பதற்காக நிறையா வந்து லோக்கல் தாதாக்கள், ரவுடிஸ், அது போக வந்து ஏஜென்ட்ஸு தனியாக ரெக்கவரி ஏஜென்ட்ஸுன்னு தனியாக டீம் கொடுக்கறது. இப்படி வந்து இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க நிதி நிறுவனங்கள் அடாவடி செயல்களில் ஈடுபட்டு வருகிறாங்க. இது மாதிரி வந்து பீகாரில் வந்து ஒருத்தர் இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறார். இது ஒரு மனிதர்கள், அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மனிதன், இந்திய குடிமகன் கண்ணியத்துடன் வாழ்வதற்கான உரிமையை வழங்கியிருக்கிறது. அந்த கண்ணியத்துடன் வாழ்வதற்கான அந்த உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இந்த நிதி நிறுவனங்கள் செயல்படுகின்றன என்று சொல்லி வழக்கு தொடுத்தார். அதனை விசாரித்த பீகார் உயர்நீதிமன்றம் நீதிபதி ராஜீவ் ரஞ்சன் பிரசாத் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உத்தரவாக, தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இன்னைக்கு வாகனங்கள் இல்லாத வீடுகளே இல்லை அப்படி என்கிற பொழுது அந்த அனைவருக்கும் பொருத்தமான பொருந்தி போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ரவுடிகள், தாதாக்கள், முகவர்கள் மூலமாக நிதி நிறுவனங்கள், வங்கிகள் கடன் தொகையை செலுத்தாத வாகனங்களை பறிமுதல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி பறிமுதல் செய்வது என்பது அவர்கள் அரசமைப்பு சட்டத்தில் வழங்கியுள்ள கண்ணியத்துடன் வாழ்வதற்கான வாழ்வுரிமையை பறிப்பதாக அமைகிறது அப்படின்னு சொல்லி, அதனை பறிப்பதற்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமையை பறிப்பதற்கு யாருக்கும் இங்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னதோட, வங்கிகள், நிதி நிறுவனங்கள் இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது, அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது போக வங்கிகள், நிதி நிறுவனங்கள் கடனை செலுத்தாதவர்கள் மீது சட்டப்படி என்ன உங்களுக்கு நடைமுறை இருக்கோ, விதிகள் இருக்கோ, அதை பின்பற்றி நீங்கள் அதை கடனை திருப்ப செலுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டுமே தவிர, நீங்கள் இது போன்ற சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறாரு. இந்த உத்தரவு பீகார் பாட்னா உயர்நீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பில் என்ன சொல்றாருனாக்கா, இந்த உத்தரவை மாநிலத்தினுடைய அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் அனுப்பி அதை கண்காணிக்க சொல்லுங்கன்றார். இந்த கண்காணிப்பு உறுதி செய்யப்படணும். இந்த தீர்ப்புக்கு பிறகு இனிமே எந்த ஒரு வாகனமும் இது போன்ற சட்டப்புறம்பான வழிமுறைகளில் கையகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி செய்த சட்டத்துக்கு புறம்பாக வாகனங்களை கையகப்படுத்தி இருந்தது தெரிய வந்திருந்தால் அந்த வங்கிகள் மீது, நிதி நிறுவனங்கள் மீது அபராதம் விதிக்க சொல்றார். 50,000 ரூபாய் அபராதம் விதிக்க சொல்றார். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாகனங்களை ரெக்கவரிங்கிற முறையில் அதிகமாக எப்போ நீங்கள் வண்டி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல நோட்டமிட்டு எது உங்கள் வீடுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே அட்ரஸில் தான் இருக்கீங்களா, நீங்கள் வண்டி எடுக்கும்போது நீங்கள் பதிவு செய்த அதே அட்ரஸில் தான் இருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது மாறி இருக்கீங்களான்லாம் உறுதிப்படுத்திட்டு அவன் எந்த நேரத்தில் வந்து எடுத்தால் சரியாக இருக்குன்னு திட்டமிட்டு எடுப்பாங்க. ஏற்கனவே ஒரு காணொலி நிறைய பரவலாக வைரலான ஒன்று என்னன்னாக்கா, ரெக்கவரிக்காரன் போய் வண்டியை ஏஜென்ட்டோ ரவுடிஸோ யாரோ ஒருத்தன் வண்டியை போய் எடுக்க போகும்போது அவன் வந்து திருடர்கள் வந்து திருடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் வந்து அவங்களை கெரஃப் பண்ணி மறைச்சு நிப்பாட்டி இது பண்ணியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட. ஏன்னாக்கா நள்ளிரவில் வந்து வாகனங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது வந்து ஒரு சட்டப்படி இயங்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனமோ அல்லது வங்கியினுடைய செயல்பாடு இல்லை. கேட்டால் அவன் வந்து நான் அவுட் சோர்சிங்கில் ஏஜென்ட்ஸ்கிட்ட கொடுத்துருவான் நாங்கள் ரெக்கவரி அப்படின்றான். சரி, ஏஜென்ட்ஸ்கிட்ட கொடுத்தாலும் அவங்களும் உங்களுக்காகத்தான் வேலை செய்கிறாங்க. அவங்க வேற ஒரு தனி நிறுவனம் கிடையாது, உங்களுக்காகத்தான் வேலை செய்கிறாங்க. உங்களுடைய வங்கியினுடைய அடையாள அட்டை தான் அவங்களும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கொள்ளைக்கார மாதிரி நைட்டு 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு போய் வாகனங்களை வந்து எடுக்கிறது, பூட்டை உடச்சி எடுக்கிறது, அல்லது கள்ளச்சாய் போட்டு எடுக்கிறது, கேட்டை திறந்து எடுக்கிறது, தாவி குதிச்சு எடுக்கிறது, இப்படி பல வேலைகளை செய்கிறாங்க. ரெக்கவரிங்கிறது நமக்கு பிறகுதான் தெரியும். வீட்டில் ஒன்று பாட்டின வண்டி காணோம்னாக்கா அதுக்கு பேர் என்ன? திருட்டு. நீங்கள் போலீஸில் போய் நீங்கள் இது சம்மந்தமாக சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே EMI bending இருக்கான்னு கேட்பான். ஆமாம் சார் இருந்துச்சு சார்னா, நீ ஃபைனான்ஸில் போய் பாரு அப்படின்னா, சார் ஃபைனான்ஸில் நான் கட்ட வேண்டிய தொகைக்கு அவன் இன்ட்ரெஸ்ட் போடுறான். சரியான தேதியில் நான் கட்டலை, 1ஆம் தேதி கட்ட வேண்டிய தொகை நான் 2ஆம் தேதி காலையில் கட்டினா கூட அதுக்கு பவுன்ஸ் சார்ஜ் போடுறான். நீங்கள் 1ஆம் தேதி கட்ட வேண்டியதை 2ஆம் தேதி கட்டினீங்கன்னா அந்த ஒரு நாளுக்குள்ளே 500 ரூபா சார்ஜ் போடுவான், பவுன்ஸ் சார்ஜ்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவான். நீங்கள் அங்கே கட்டும்போது பார்த்தீங்கன்னா ரெக்கவரி சார்ஜ்னு தனியாக போட்டு அதுக்கு ஒரு 3000 ரூபா போடுவான். 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபா. இப்படி வந்து இயல்பாக அவங்க விதிக்கக்கூடிய ஒரு வட்டி, கூடுதல் வட்டி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ரெக்கவரி சார்ஜு அது இதுன்னு நிறைய போட்டு சுமைகளை ஏற்றிடுவாங்க. காவல் நிலையத்தில் போய் நீங்கள் புகார் கொடுத்தீங்க அந்த மாதிரி வண்டியை காணோம் அப்படின்னு சொன்னாக்கா நிதி நிறுவனங்கள் என்ன சொல்லுவாங்களோ அதை விட கூடுதலாக இவன் பதில் சொல்லுவாங்க காவலர்கள் எல்லாமே. என்னன்னாக்கா நீங்கள் EMI bending வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னுவாங்க, நீங்கள் நிதி நிறுவனத்தில் போய் பாருங்கன்னாங்க. நிதி நிறுவனத்தில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வண்டி திருட்டு போயிருக்கு. நிதி நிறுவனமே எடுத்திருந்தா கூட அதுக்கு பேர் திருட்டு தானே. அதை வந்து புகாரை பெற்று அவங்கள வர சொல்லி ஏன் நீ நள்ளிரவு 2 மணிக்கு போய் எடுக்கிற வண்டியை அப்படின்னு கேட்கறதில்ல. பெரும்பாலான காவல் நிலையங்களில் அப்படி நடைமுறை இல்லை. எங்கேயாவது ஒரு சில அதிகாரிகள் சட்டத்தை பற்றிய தெளிவும் நுட்பமும் நேர்மையும் உள்ள அதிகாரிகள் நிதி நிறுவன ஊழியர்களை வரவழைத்து அவர்களை சத்தம் போட்டு மிரட்டி இது போன்ற செயல் இனிமேல் செஞ்சீங்கன்னா நான் வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் பெரும்பாலான காவல் நிலையங்களில் எனக்கு கிடைச்ச அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், எங்கேயுமே வந்து நிதி நிறுவனங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டா அவங்க பணம் கட்டலைன்னா எடுத்துகிட்டு தான் போவான். நீ போய் பணத்தை கட்டு, இங்கே வந்து புகாரை கொடுக்குற அப்படின்ற பதில் தான் வருதே தவிர நிதி நிறுவனங்களோ வங்கிகளோ இது போன்ற நடைமுறையில் ஈடுபடுவது தவறுன்னு பெரும்பாலான அதிகாரிகள் சொல்கிறதில்ல. அதே மாதிரி நீங்கள் நிதி நிறுவனங்களுக்குள்ள உள்ளே போனீங்கன்னா நீங்கள் தொகை செலுத்தெல்லாம் போவீங்க, அல்லது கடன் கட்டி முடிச்சிங்கன்னா நீங்கள் வாங்குறதுக்கெலாம் போவீங்க. நீங்கள் உள்ள நுழையிற இடத்துல போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிதி நிறுவனங்களுக்கு ஆதரவாக நீதிமன்றங்களில் எங்கெல்லாம் தீர்ப்பு வந்திருக்கோ அதை ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி டிஸ்பிளேல ஒட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் வாடிக்கையாளர்களுக்கு, குறிப்பாக வந்து கடன் பெற்றவர்களுக்கு சாதகமான பல தீர்ப்புகள் வந்திருக்குது. ஆனால் அதில் ஒரு தீர்ப்புகள் கூட அங்கே ஒட்டி வைக்க மாட்டாங்க. ஆனால் நாம் சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய நாம் இது போன்ற நமக்கு பயனளிக்கக்கூடிய காணொளிகளை நாமே தான் அதை தேடி பார்க்கணும். பிறருக்கு பயன்பட்டால் நாம தான் அதை அவங்களுக்கு பகிர்ந்து வழிகாட்டணும். இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து சாமானிய மக்கள் மத்தியில், நடுத்தர மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய, ஏன்னா நிதி நிறுவனங்கள் இந்தியா முழுக்க செயல்படுகின்றன, வங்கிகள் இந்தியா முழுக்க செயல்படுகின்றன, EMI India முழுக்க பொருட்களுக்கு, நிலங்களுக்கு, வீடுகளுக்கு, வாகனங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆக இந்த தீர்ப்பு பாட்னா உயர்நீதிமன்றம் புதிதாக வழங்கவில்லை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மேற்கோள் காட்டித்தான் இந்த தீர்ப்பு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்ததும் நாட்டு மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேரவில்லை. இப்பொழுது இந்த தீர்ப்பும் வந்து ஏறத்தாழ ஒரு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இதுவும் நாட்டு மக்களுக்கு போய் சேரவில்லை. இதை பரவலாக்க வேண்டும், அனைவரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற வகையில் இந்த காணொலியை நாம் பதிவேற்றியிருக்கிறோம். இந்த காணொலியில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அதுபோல கமெண்ட் பாக்ஸில் பின்னூட்டத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய நகலும் பின்னால் வந்து அதை இணைத்து தருகிறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.